ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கல்யாண நாள் கொண்டா கொண் கல்யாண நாள் வந்துச்சு பார்த்தீங்களா? அன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம் சேர்ந்தே வந்துருச்சு. என்னாச்சுன்னா, அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே எனக்கு காய்ச்சல். காய்ச்சல்னால என்னால் எந்திரிக்கவே முடியல. எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டார், அப்படியே விட்டுட்டு ஊருக்கு போயிட்டார். எங்கள் ஊருக்கு. அங்கே போய் எங்கள் வீட்டில் போய் இருந்துக்கிட்டார். என் தம்பி வீட்டில் போய் இருந்துக்கிட்டார். அந்த டைமில் பார்த்து எங்கள் பெரிய பையன் வந்தான். வரவும் நான் ரொம்ப முடியாமல் கிடந்தேன். கிடக்கவும் பார்த்துட்டு அப்புறம் எங்கள் பெரிய பையன் சின்ன பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. எப்படியோ நான் அதுலேருந்து எந்திரிச்சு வந்துட்டேன். நல்லா நல்லாயிட்டு கொஞ்சம் பரவாயில்ல. அப்போவும் கோவத்தில் நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் வீட்டுக்காரரை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எப்படின்னா, ஒரு சிலர் மாதிரி நிறைய சண்டை போட்டு அசிங்கம் பண்ணி அப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் சண்டை போடுவேன். ஐயோ, நம்மளால சண்டை போடாமல சோறு இறங்காதப்பா. அப்புறம் நான் சண்டை போட்டு விரட்டி விட்டேன் அவரை. விரட்டி விட்டுட்டு என்னமோ விட்டாச்சு. அப்புறம் மனசுக்குள்ளே ஒரு போராட்டம், நம்ம தான் விரட்டி விட்டோம்ல, எதுக்கு விரட்டி விட்டோம், அவர் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் கஷ்டமே படலை. என்னடா இவளை விட்டு போனால் போதும்னு சொல்லி சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறாரு. அப்போ இது நம்மளுக்கு சரியாக வரலை. நம்மளை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே நம்ம தான் சந்தோஷமாக இருக்கணும். புருஷன் சந்தோஷமாக இருக்கவே கூடாது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எங்கள் நான் ரெடியான உடனே எங்கள் பையன், சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னா. அவன் போயிட்டு வரேன்னு சொன்னோடனே அப்போது இந்த எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் நடந்த பஞ்சாயத்து அப்படியே நிற்கிது. அதுக்கு ஒரு முடிவு வரணும்ல. நான் பேச மாட்டேன், ஈகோ பிரச்சனை இருக்குல்ல, நம்ம போய் பேசக்கூடாது, அவங்க தான் வரணும். ஆனால் அவர் வரமாட்டார் பேச்சுவார்த்தைக்கு. என்ன பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் எங்கள் பையனை கூட்டிகிட்டு போய் பஞ்சாயத்து தலைவர் யார், எங்கள் பெரிய பையன், அப்போ உட்கார வச்சு பஞ்சாயத்து பேசி, எங்கள் பையன் பரவாயில்லைங்க, நம்ம சொல்கிறோம், ஒரு வயசுக்கு அப்புறம் பசங்க நம்மளுக்கு அப்பாவாக மாறிடுறாங்க, நம்ம பிள்ளையா மாறி பக்கத்தில் உட்கார வேணும். எவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த அந்த மூமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் எங்கள் பையனை பார்க்காம அந்த பக்கம் திரும்பி உட்கார, எங்கள் எங்கள் பையன் அவரை பார்க்காம இந்த பக்கம் திரும்பி உட்கார, நடுவில் நான் ரெண்டு பக்கம் ஏற்றி ஏற்றி விட எங்கள் வீட்டுக்காரர் வாயே பேச விடாமல் உட்கார வச்சு எங்கள் பையனை பேச வச்சேன் நான். ஏன்னா ஒரு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டுட்டு இன்றைக்கி ஆண்டவன் கொஞ்சம் பணத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் தலைகீழ நின்று ஆடக்கூடாது. அந்த பணத்தை வச்சு நம்ம ஆட்டம் போட்டோம்னா இருக்கிறதையும் பிடுங்கிட்டு அடுத்து என்ன ஸ்டேஜில் விடுவாங்கிறது தெரியாது. ஏற்கனவே எந்த தப்பும் பண்ணாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம ரொம்ப ஆடிடக்கூடாது. அந்த இதில் நான் கொஞ்சம் தெளிவாக இருப்பேன். அவருக்கு அது புரியாமல் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால என்ன பண்ணேன், சரி அவனை வச்சு பேச வைக்கலான்னு சொன்னால் சூப்பராக பேசினான். அவங்க அப்பாவுக்கு எவ்வளோ அழகாக அட்வைஸ் பண்ணான், சூப்பராக பேசினான் என் பிள்ளை. பேசிட்டு அப்புறம் மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரரை கொண்டு வந்து எங்கள் வீட்டில் கொண்டு வந்து ஒப்படைச்சாச்சு. எப்படி சண்டையும் நாங்களே போடுவோமாம்மா, சமாதானமும் நாங்களே பண்ணுவோமாம்மா, இல்லாட்டி மண்டை வெடிச்சிருதே. அப்புறம் சரின்னு சொல்லி எல்லாம் பேசி வாங்கி சேர்த்து வீட்டில் கொண்டு வந்து விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ நாங்கள் சமாதானம் ஆயிட்டோம்னு வைங்களேன். என்ன சொல்ல வர்றேன்னா, கல்யாணம்னாலும் பிரச்சனை, கல்யாண நாள் வந்தாலும் பிரச்சனை தான். இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு மட்டும்தானா, இல்லை உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்குதா? ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அவங்க வயசுக்கு மேலே அவங்க நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் சொன்னாலும் அது காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாரு. அவர் தான் பெருசு, அவர் பேசுகிறது தான் பெருசு, அவர் பண்ணுறதெல்லாம் கரெக்டுங்கிற மாதிரியே இருக்கிறாரு. கரெக்டாகவும் பண்ணுறாரு, இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில இடத்துல சொதப்பிடுறாரு. அப்போ வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. அது அவருக்கு புரிய மாட்டேங்குது. புரிஞ்சுக்குவார் நம் புரிஞ்சுக்குவாருங்கிற நம்பிக்கையில் இனிமே இருக்கிற காலத்தை ஓட்டுவோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. எப்படி பாருங்களேன், எனக்கெல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லாத இதுக்கு எங்கள் பசங்க ரெண்டும் மாற்றி மாற்றி என்னை தாங்கி தாங்கி பார்த்தானுங்க. எவ்வளோ அதிர்ஷ்டம், எத்தனை அம்மாவுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். லக்கி மம்மி இல்லைங்களா? சூப்பர், நிஜமாக நல்லா இருந்துச்சு. ஒருவேளை பொம்பளை பிள்ளை இருந்தால் இப்படி என்னை பார்த்துருக்குமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் என் பிள்ளைங்க ரெண்டுமே பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளையாகவும் இருந்து என்னை பார்த்துக்கிட்டானுங்க. ஆம்பளை பிள்ளை மாதிரி ஒரு மெச்சூராக நடந்துக்கிட்டானுங்க. நல்லா எதோ எப்படியோ நான் என்னை பார்த்தே சொல்லிக்கிறேன், சீலா பிள்ளையும் நல்லா வளர்த்துருக்கேன். சாரி, பசங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா வளர்த்துருக்கேன். சூப்பர் பசங்க. எப்படி கேள்வி கேட்குறான் தெரியுமா? நீங்கள் எப்படி ஊருக்கு போனீங்க எங்கள் அம்மாவை விட்டுட்டு? நான் யாரை நம்பி எங்கள் அம்மாவை விட்டுட்டு போயிருக்கிறேன்?
எவ்வளோ பெரிய பெருமை இது, நினச்சி பாருங்கள். இந்த காலத்தில் அவள் விழுந்தா விழுந்துட்டு போட்டு நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு, நீ கெட கெட்டு போ, எனக்கு முதல் காசை கொடுடி, சோறாக்கலைன்னா நான் போய் கடையில் போய் திங்கிறேன்னு சொல்கிற காலத்தில் எங்கள் பசங்க இருந்து எனக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து பார்த்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தாட்டி காஃபி என்ன நல்லா பார்த்துக்கிட்டானுங்கப்பா என் தங்க குட்டிங்க ரெண்டும். எவ கட்டுறாளோ அவள் அதிர்ஷ்டக்காரி. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணும்? ரெண்டே விஷயந்தான், like and share. Already subscribe பண்ணியிருப்பீங்க. ஓகே.